சுவாமியே சரணமையப்பா. அருணோதய சங்காசம் நீலகுண்டலதாரிணம் நீலாம்பரதரம் தேவம் வந்தேகம் பிரம்மநந்தனம் சுவாமியே சரணமையப்பா. ஒரு நமஸ்காரம். சாபபானம் வாமஹஸ்தே ரௌப்யவேதரஞ்ச தக்ஷிணே விலசத்குண்டலதரம் வந்தேகம் விஷ்ணுநந்தனம் சுவாமியே சரணமையப்பா. ரெண்டாவது நமஸ்காரம். வியாக்ராரூடம் ரக்தநேத்திரம் ஸ்வர்ணமாலவிபூஷணம் வீரபட்டதரம் கோரம் வந்தேகம் பாண்டியநந்தனம் சுவாமியே சரணமையப்பா. மூணாவது நமஸ்காரம். கிங்கினி ஒட்யானபூசேஷம் பூர்ணச்சந்திரநிபானனம் கிராதரூபாசாஸ்தாரம் வந்தேகம் பாண்டியநந்தனம் சுவாமியே சரணமையப்பா. நாலாவது ஸ்லோகம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். பூதவேதாளசம்சேயம் காஞ்சனாத்ரிநிவாசினம் மணிகண்டமிதி கியாதம் வந்தேகம் சக்திநந்தனம் சுவாமியே சரணமையப்பா. இது அஞ்சாவது நமஸ்காரம். ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம குலதெய்வத்தை நினச்சிண்டு அஞ்சு ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு தடவை சொல்லி நமஸ்காரம் பண்ணினா நம்ம நினச்சி பார்க்காத காரியங்கள்லாம் சாதிச்சு கொடுப்பாராம் நம்ம குலதெய்வம். அதனால்தான் இப்போ அஞ்சு நாளே ஒரு பெரிய ஒரு மகோன்னதமான ஒரு இஷ்ட நம்பர் அது. அஞ்சாவது கிரகமே நல்ல உயர்ந்த கிரகம். பஞ்சம்னாலே பஞ்சம் வராது. பஞ்சமஸ்தானங்கிறது ரொம்ப உன்னதமான ஸ்தானம். அதனால் ராகத்தில் கூட பஞ்சமும் உண்டு. அந்த மாதிரி எல்லாமே அஞ்சுங்கிறது ரொம்ப விசேஷமான இடம். இதை பல பேர் இன்றைக்கி ஸ்லோகத்தை மட்டும் அனுப்பிச்ச உடனே நீங்கள் ஒரு தடவை பாடி அனுப்புங்கோ அப்படின்னு கேட்டால், அதனால் இன்றைக்கி வேறு ஸ்லோகம் எதுவும் இல்லாமல் இந்த அஞ்சு ஸ்லோகத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு மூணு தடவையாக ஒத்த ஒத்தராக திருப்பி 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 கேட்டுண்டு அதை தப்பு இல்லாமல் எல்லாரும் பாடி குலைவது குலதெய்வத்தினுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற்று எல்லா விதமான சிரேசை அடைவோம். ராம் ராம், ராதே கிருஷ்ணா.